ஆண்டவருக்கு ரொம்ப ஆசையா ஏசப்பாக்கு இந்த பூமியில மூன்றரை முப்பத்தி மூன்றரை வருஷம் வாழும் பொழுது இயேசுவுக்கு ரொம்ப ஆசை. நமக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்கும் இல்ல? எனக்கு இது ஆசை சிஸ்டர், நம்ம வாலிப பிள்ளைக்கு எனக்கு அந்த சுடிதார் வாங்கணும், அந்த செருப்பை வாங்கணும், இல்லை நம்ம அம்மாக்களை கேட்டால் என் பிள்ளைக்கு அதை வாங்கி தரணும். எல்லாருக்கும் ஒரு வகையான ஆசைகள் இருக்கு. ஏசப்பாக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு. அல்லேலூயா. அந்த ஆசையை இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும்போது சொன்னார், எனக்கு ஒரு ஆசை இருக்கு, எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு அப்படின்னு சொன்னார். அந்த விருப்பம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? எப்பொழுதுமே நம்ம ஆசையே ஆண்டவர்கிட்ட சொல்றோம், ஆண்டவருடைய ஆசை என்னன்னு நம்ம கேட்டதே இல்லை. ஆமா தானே? பழக்கமே இல்லை நமக்கு. நமக்கு எப்பவுமே நம்மளை பத்தி கவலை தான், சுயநலமா இருப்போம் நம்ம இல்ல? ஆண்டவருக்கு எப்பவுமே சுயநலவாதிகளை ஆண்டவருக்கு பிடிக்காது. ஆண்டவரே நான் நல்லா இருக்கணும்ப்பா, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றதை தாண்டி, அப்பா உங்களுக்கு என்னப்பா பிடிக்கும், நான் விரு அப்பா நான் இதை விரும்புறேன், நீங்க எனக்கு இதை செய்யுங்க அப்படின்னு சொல்றவங்களை விட நீங்க என்னப்பா விரும்புறீங்க, நான் அதை செய்யறேன் அப்படின்னு சொல்ற பிள்ளைகளை ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லேலூயா. ஆமா தானே? கரெக்டா இல்லைங்களாங்க? உங்க பிள்ளை வந்து, மா எனக்கு இந்த பைக் பிடிச்சிருக்கு, வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு ஒரு பிள்ளை சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனா இன்னொரு பிள்ளை சொல்லுது, அம்மா உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு, நான் வாங்கி தரேன் அப்படின்னு. பிள்ளைங்க வாங்கி கூட தர வேணாம், அந்த வார்த்தையை சொன்னாலே உங்க மனசு எப்படி குளிருது. ஆமா தானேங்க? வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு சொல்ற பிள்ளைங்கள் மத்தியில உனக்கு என்னம்மா வேணும், ஒரு புடவை வேணுமா கேட்குறாங்களா? அப்படி ஒரு ஒரு பிள்ளை நம்மளை பார்த்து கேட்கும்போது, அந்த நீ எனக்கு வாங்கியே கொடுக்க வேணாம் ராசா, நீ கேட்ட பாரு அதுவே எனக்கு சந்தோஷம் சொல்றீங்களா இல்லையா? அப்படிதாங்க ஆண்டவர் எதிர்பார்க்குற. அவரும் தகப்பன் தானே, அவரும் உங்க அப்பா தானே. என் பிள்ளை வந்து அப்பா உங்களுக்கு என்னப்பா வேணும், நான் என்னப்பா செய்யணும்? பார்த்துருக்கீங்களா? வேதத்துல நான் என்னப்பா செய்யணும்னு கேட்ட எல்லா பரிசுத்தவான்களையும் கர்த்தர் கொண்டு போய் உயரத்துல உட்கார வச்சார். அல்லேலூயா. ஆண்டப்பா எனக்கு இதை செய்யுங்கன்னு சொன்னவங்க எல்லாம் ஆண்டவர் செஞ்சாரு, செய்யாம இல்லைங்க. அவர் செய்யாம இருக்க மாட்டார், அவர் நல்லவர் பாருங்க. ஆமா தானே? ஆண்டவர் எனக்கு சுகம் வேணுமா, இந்த வச்சுக்கோ அப்படின்ட்டாங்க. ஆண்டவர் என்ன பண்ணி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சுகத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனா ஆண்டவரே நான் என்னப்பா செய்யணும்னு கேட்டாங்க பாத்தீங்களா, அவங்களதான் கர்த்தர் தேசங்களுக்கு ஆசீர்வாதமா வச்சார். அல்லேலூயா. இன்னைக்கும் ஆண்டவருடைய இருதயம் தேடுது யாரை தெரியுமா? எனக்கு என்கிட்ட வந்து இது வேணும் அது வேணும்னு கேட்கிறவங்கள மத்தியில ஆண்டவரே உங்களுக்கு நான் என்னப்பா செய்யணும்னு கேட்கிற ஒரு மனுஷனை ஒரு மனுஷியை கர்த்தர் தேடுறாரு. அல்லேலூயா. ஆண்டவரே என்னப்பா செய்யட்டும் அப்படின்னு நீங்க கேட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தர் உங்களுக்கு செய்யறது மட்டும் இல்லாம உங்களை கொண்டு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தர்றது மட்டும் இல்லைங்க, உங்களை ஆசீர்வாதமாக மற்றவர்களுக்கு மாற்றிடுவார்.